மரியே வாழ்க, மாதா வாழ்க, அம்மா வாழ்க, தாயே வாழ்க.
மரியே வாழ்க. இறையேசுவில் அன்பிற்குரியவர்களே, தேவ அன்னையினுடைய மன்றாட்டு மாலையை குறித்து நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த நாளிலே இந்த தேவ மாதா மன்றாட்டு மாலையினுடைய முதல் மன்றாட்டை குறித்து நாம் பார்ப்போம். இந்த மன்றாட்டானது ஆண்டவரே இரக்கமாயிரும் அல்லது பழைய மொழிபெயர்ப்பிலே சுவாமி கிருபையாயிரும் என்ற வார்த்தைகளோடு துவங்குகிறது. அன்னையினுடைய மன்றாட்டு மாலையாக இருந்தாலும் முதலிடமும் முக்கியத்துவமும் கொடுக்கப்படுவது இறைவன் ஒருவருக்கே என்பதை இந்த ஒரு மன்றாட்டு நமக்கு தெளிவுபடுத்துகிறது. திரு அவையினுடைய வழக்கம் இதுவாகத்தான் இருக்கிறது. ஆண்டவருக்கு வழிபாட்டினையும் அன்னைக்கு வணக்கத்தையுமே நம்முடைய திரு அவை பாரம்பரியமாக வழங்கி வருகிறது என்பது ஆணித்தரமான உண்மையாக இருக்கிறது. அன்னையானவளே தன்னுடைய புகழ் பாடலிலே இவ்வாறாக சொல்கிறார்: ஆண்டவர் எனக்கு அரும்பரும் செயல்கள் பல புரிந்துள்ளார். லூக்கா நற்செய்தி 1வது அதிகாரம் 49வது வசனம். இதன் வழியாக அன்னையானவள் நமக்கு சொல்ல விரும்புவது என்ன? அவள் அன்னையாக இருப்பது, அரசியாக இருப்பது, பேறு பெற்றவளாக இருப்பது அவருடைய பேறு பலன்களை முன்னிட்டு அல்ல, அவருடைய திறமைகள் அல்ல, மாறாக ஆண்டவர் அவர் மீது பொழிந்த இரக்கத்தினாலே என்பதை அவர் நமக்கு தெளிவுபடுத்துகிறார். ஆம் அன்பார்ந்தவர்களே, ஆண்டவரே இரக்கமாயிரும் என்று நாம் சொல்லும்போது இரண்டு காரியங்களை நாம் நினைவிலே வைத்துக்கொள்ள அழைக்கப்படுகிறோம். முதல் காரியம், யாருடைய இரக்கத்தை நாம் இறைஞ்சுகிறோம்? சர்வ வல்ல இறைவனுடைய இரக்கத்தை இறைஞ்சுகிறோம். எல்லாம் கூடுகின்ற சகல வல்லவரான சர்வ வல்லவரான இறைவனுடைய இரக்கத்தை இறைஞ்சுகிறோம். பவுல் அடிகளார் ரோமையருக்கு எழுதிய தன்னுடைய திருமுகம் 11வது அதிகாரம் 36வது வசனத்திலே இவ்வாறாக சொல்கிறார்: அனைத்தும் அவரிடமிருந்தே வந்தன, அவராலேயே உண்டாயின, அவருக்காகவே இருக்கின்றன, அவருக்கே என்றென்றும் மாட்சி உரித்தாகுக. ஆமேன். இந்த வசனத்திலிருந்து பவுல் அடிகளார் தெளிவுபடுத்துவது என்ன? அனைத்து மாட்சியும் இறைவன் ஒருவருக்கே உரியது. இரண்டாவது காரியமாக நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டியது, நமக்கு அந்த இறைவனுடைய இரக்கம் தேவைப்படுகிறது. இந்த உலக வாழ்க்கையின் மத்தியிலே நாம் வாழ்கிற தருணத்திலே ஆண்டவருடைய இரக்கம் ஒன்று மட்டுமே நம்மை தாங்கி பிடிக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது.
ஏசாயா தீர்க்கதரிசி ஆண்டவரிடம் இவ்வாறாக முறையீடு செய்கிறார். ஆண்டவரே, அசுத்த உதடுகள் உடையவன் நான், அசுத்த உதடுகள் உடைய மக்கள் மத்தியிலே வாழ்கிறவன் நான் என்று சொல்லி தன்னுடைய பாவ நிலையையும் தன்னை சூழ்ந்து நிரம்பி இருந்த பாவ நிலையையும் ஆண்டவரிடம் எடுத்து இயம்பி அவல குரல் எழுப்புகிறார். அதே போல நாம் வாழ்கிற சூழ்நிலைகளும் பாவம் நிறைந்ததாக இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, சிந்தனை, சொல், செயல்பாடுகளிலே இந்த உலகத்திலே பாவம் இன்று நிரம்பி இருக்கிறது. இந்த பாவம் நிரம்பி இருப்பதினாலே பரலோக வாழ்வை நீங்களும் நானும் இழந்து போய்விடுவோமோ என்ற ஒரு பயத்தோடே கூட ஆண்டவரை நோக்கி ஆண்டவரே இரக்கமாயிரும் என்று அழைக்க நாம் இன்று உந்தி தள்ளப்படுகிறோம். ஆண்டவருடைய இரக்கம் ஒன்று மட்டுமே நம்மை பாதுகாக்க வல்லது. ஆண்டவருடைய இரக்கம் ஒன்று மட்டுமே நம்மை காப்பாற்ற வல்லது. ஆண்டவருடைய இரக்கம் ஒன்று மட்டுமே நாம் இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிறதற்கு ஒரு காரணமாக இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, 12ஆம் வகுப்பு வரையிலும் இல்லத்திலிருந்தே பள்ளி சென்ற நான் குரு மடத்தில் சேருவதற்காக 12வது வகுப்பு முடித்த பிற்பாடு குரு மடத்திலே நான் சேர்ந்தேன். அப்போது வழக்கப்படி மடல்கள் எழுதுவது ஒரு பழக்கமாக எனக்கு இருந்தது. இப்போ எங்கள் வீட்டிற்கு நான் மடல் எழுதும்போது நான் இவ்வாறாக துவங்குவேன். அன்புள்ள அம்மா அப்பாவுக்கு என்று சொல்லி நான் இந்த மடல்களை எழுதி வந்தேன். இப்போ ஒரு முறை என்னுடைய தாயானவர் எனக்கு சொன்னார், அப்பா நம்ம வீட்டில் இருக்கிறவரில் அப்பாவுக்கு தான் முதலிடம். அப்போ நீங்கள் லெட்டர் எழுதும் போது அம்மா அப்பான்னு எழுதாதீங்க, மாறாக அன்புள்ள அப்பா அம்மாவுக்கு அப்படின்னு சொல்லி நீங்கள் உங்களுடைய மடல்களை துவங்கள் என்று சொல்லி என்னுடைய தாயானவள் எனக்கு கற்றுத்தந்தார். அன்பார்ந்தவர்களே, நம்முடைய குடும்பங்களிலும் நம்முடைய திரு அவையிலும் தந்தைக்கு தலைவருக்கு முதலிடம் தருகிறோம். இறைவனுக்கு இந்த முதலிடத்தை தந்து இந்த பழக்கத்திற்குள்ளாக நாம் கடந்து வந்திருக்கிறோம். யாராவது என்னிடம் வந்து ஃபாதர் நல்லா இருக்கிறீங்களா அப்படின்னு கேட்டால் நான் வழக்கமாக இப்படி சொல்லுவேன், ஆண்டவருடைய இரக்கத்திலே நான் நன்றாக இருக்கிறேன் என்று சொல்லுவேன். ஆம் அன்பார்ந்தவர்களே, நாம் நல்லா இருக்கிறோம் அப்படின்னா அது ஆண்டவருடைய இரக்கம் ஒன்று மட்டும்தான். இந்த ஆண்டவருடைய இரக்கத்தை நாம் இறைஞ்சும் போது அந்த அன்னைக்கு அவர் செய்ததைப் போல நமக்கும் செய்வார் என்ற நம்பிக்கையிலே நாம் வளர அது ஏதுவான ஒன்றாக இருக்கிறது. எனவே அன்பார்ந்தவர்களே, அன்னை ஆனவளை போல ஆண்டவருடைய இரக்கத்தை முன்வைத்து வாழ கற்றுக்கொள்ளுவோம். அந்த அன்னையை ஆண்டவர் ஆசீர்வதித்ததை போல நம்மையும் ஆசீர்வதிப்பார் என்பதிலே என்ற மாற்று கருத்தும் இல்லை. ஆண்டவருடைய இரக்கத்தை இறைஞ்சுவோம், நிறை வாழ்வு வாழுவோம். அன்பார்ந்தவர்களே, நம்முடைய அடுத்த தொகுப்பிலே கிறிஸ்துவே இரக்கமாயிரும் என்ற மன்றாட்டை குறித்து நாம் ஆழமாக இணைந்து சிந்திப்போம். மரியே வாழ்க.